அம்மாவுக்கு குழந்தைங்கிறதே இல்லை, வயதோ ஆயிட்டே போகுது.
ஆமாம். சரி.
குழந்தை பாக்கியம் என்பது ரெண்டு பேர்த்துக்கு கிடையாது.
கிடையாது.
தம்பிமார்க பதினோரு பேர்த்துக்கு நல்லபடியாக குழந்தை செல்வங்கள்லாம் பிறந்து இருக்கிறாங்க.
ஆமாம். சீரும் சிறப்புமாக இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
ஆ சரி,
அதனால நாம் இந்த ஊரை விட்டு வேற ஊர் போயிடலாம்.
எங்கேயோ ஒரு பக்கம் போய்க்கலாம்.
ஆமா, இந்த நாடு விட்டு வேற நாடு சென்று பிழைச்சுக்கலாம்னு சொல்லி நம்ம கோலாத்தா தருமரம் அவிய சம்சாரம் பவளாத்தாளம்மா இவங்க தான் வந்துங்க நம்ம கதை படிக்கிறோம் இல்லையா, அண்ணமார் கதை.
ஆமாம். சரி. ஆமாம். இருவாதி வேறும் அண்ணன்மார் சுவாமி கதை.
இந்த பொன்னர் சங்கர் கதையில வரக்கூடிய பொன்னர் சங்கருடைய தாத்தா.
தாத்தா.
இப்ப தாத்தா தான் வந்து கோலாத்தா தருமரும் பவளாத்தாம்மா தாத்தா பாட்டி ரெண்டு பேரு.
ஆமாம்.
இப்ப அவிய ரெண்டு பேரு வாழவந்தி நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போலாம்னு சொல்லி தென்னாடு தேடி எல்லாம் அங்க வாராங்க.
சரி. ஆமாம். அந்நேர வேலை இல்லையா?
தென்னாடு தேடி வருகின்ற வேளையில மூவேந்தர மன்னர்கள் யாரமணி?
சரி. ஆம். சேர சோழ பாண்டிய மன்னன்.
பாண்டிய மன்னர்கள்.
ஆமாம்.
இந்த மூணு பேர்த்துக்கு பாகத்தகராறு ஏற்பட்டுருச்சு.
சரி. தீராத பாகத் தகராறு.
உம் நாடு பங்கருக்கு சண்டை வரும் இல்லையா?
ஆ கண்டிப்பாக.
ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன பத்து சென்ட் இடமா இருந்தாலும் எனக்கு ரெண்டு அடி எச்சு வேணும்பாங்க.
ஒரு அடி தடம் சண்டை வந்துருது.
எனக்கு வரப்பு வந்து எனக்கு தான் வேணும், நீ அந்த பக்கம் நீ வச்சுக்கோ அப்படிம்பாங்க.
காட்டை வித்து வரப்பு செலவு பண்ணலாம்.
அந்த மாதிரி சண்டை வர மாதிரி மூவேந்த மன்னர்களுக்கு நாட்டு சண்டை, நாட்டை பிரிக்கிறதுக்கு சண்டை.
ஆமா. சரி. பாவம்.
அப்படி இருக்க செல்லாண்டி தாயினுடைய அருளால கோலாத்தா தருமரே மூன்று பேருக்கு மூன்று திசைகளும் மீதி இருக்கக்கூடிய ஒரு திசையை செல்லாண்டி அம்மனுடைய கோவில் நிலமாக கொடுக்க சொன்னாங்க.
அருளாலையும். சரி. ஆமா. சரி. கோவில் நிலமாக எழுதி கொடுக்க சொன்னார்கள்.
அடடா, நல்ல விஷயமா இருக்குது, இதை நாம ஏத்துக்கலாம்னு சொல்லி மூவேந்த மன்னர்களும் ஏற்றுக்கொண்டார்கள்.
இது நம்மளுக்கு தெரியாம இருக்குது. ஆமா.
மூணுல ஒருத்தர் இருக்கார் சோழ மன்னன்.
சரி.
சோழ மன்னன் பார்த்து விட்டு மனமகிழ்ந்து அந்த கோலாத்தா தருமருக்கு பதினெட்டு கிராமங்கள் ஐம்பத்தி ஆறு பாளையங்களை உள்ளடக்கிய ஒரு நாட்டையே கொடுக்கிறாரு.
அடர. ஆமா. உள்ளடக்கிய.
சும்மா இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறைகளும் இல்லாம நல்லபடியாக சிற்றரசர் போல நிர்வாகம் செய்து வாழ்ந்து வாருங்கள் என்று சொல்லி கொடுக்கிறாங்க.
ஆமா. இல்லாதபடி. ஆமா. அடர.
அந்த செல்லாண்டியம்மன் கோவிலே செப்பேடு வட்டயங்கள்லாம் எழுதி கொடுக்க நல்லபடியாக அன்றைய தினத்துல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வீரப்பூர் போனவங்க முதல்ல மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவிலுக்கு போவாங்க.
எழுதி கொடுக்க. ஆமா. சரி. ஆமா. ஆமாம்.
அப்படி போயிருக்கிறோம் இல்ல நம்ம.
நாம போன ஊர்ல.